First Line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் திடீர் உரசல் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எதிலும் வராத புது தகவலோடு வந்திருக்கேன். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனடா எங்கேயோ இருக்குது. ஏன்னா ஜி செவன் நாடுகளில் ஒன்று கனடா, வளர்ந்த நாடுகள் பட்டியலில் உள்ளது கனடா. அது வந்து ஒரு எப்படி சொல்லலாம்னா பிரிட்டனோட ஒரு குட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கனடாவுக்கும் அங்கே உள்ள பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இந்தியாவுக்கும், அதுவும் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய முட்டல்களும் மோதல்களும் உரசல்களும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்னென்னா, துரதிருஷ்டவசமாக ஜி டுவெண்ட்டிக்கு வந்த ட்ரூடோவுடைய ஃப்ளைட் வந்து பழுது ஏற்பட்டு அவர் எக்ஸ்ட்ரா ஒரு நாள் தங்குற மாதிரி ஆயிடுச்சு. இதற்கே அவர்கள் ஊரில் அவரோட ஆளும் கட்சி எம்பிக்கெல்லாம் வந்து கழுவி ஊற்றிய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ இப்போ இது என்ன மோதல், பயங்கரமான ஒரு மோதலாக இருக்குது இரண்டு நாட்டுக்கும். அதாவது இந்தியா பாகிஸ்தானில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். இந்தியா சீனா கூட அந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. தூதரை வெளியேற்றுவது, தூதரை கூப்பிட்டு எச்சரிப்பது, இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் கனடாவுக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கனடா அதோட அடிப்படை காரணமே வந்து சீக்கிய இன மக்கள், சரிங்களா? இப்போ எண்பதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்திரா காந்தி கொல்ல கொல்லப்படுவதற்கு முன்னால் பிந்திரன்வாலே லோங்கோவாலா இருந்த காலகட்டங்களில் அப்போதே வந்து கனடாவில் நிறைய சீக்கியர்கள் குடியேறினாங்க. அப்புறம் வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பஞ்சாப்ல எயிட்டிஸில் தீவிரவாத தாக்குதல்கள் வந்து தினந்தோறும் அரங்கேறும். பைக்கில் வருவாங்க, ஏகே ஃபார்ட்டி செவனோட காரில் வர எம்பியை சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது. தனிநாடு கேட்டு அவர்கள் போராடினார்கள். அது ஒரு பெரிய வரலாறு. அதற்கப்புறம் இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்ட பிறகு டெல்லியில் ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள். அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. சீக்கியர் மனதில் ஆறா வடுவையும் காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்திரா காந்தி கொலைக்கு பிறகு பிந்திரன் பிந்திரன்வாலே கொல்லப்பட்ட பிறகு இந்த தனிநாடு கோரிக்கை, காலிஸ்தான் என்கிற அந்த அமைப்பு தனிநாடு கோரிக்கை வந்து முற்றிலுமாக கைவிடப்பட்டது. அப்புறம் ஜனநாயகத்திற்கு திரும்பி அந்த மாநிலம் அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த முப்பது நாற்பது வருடங்களா அப்படியே போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ மீண்டும் வந்து மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து இந்துக்கள் அப்படின்ற ஒரு பட்டியலில் சேர்க்கப்பட்டவர்கள். அதாவது என்னன்னா, சுதந்திர காலகட்டத்தில் வந்து அந்த இந்துக்கள், அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களா அல்லாதவர்களை எல்லாம் இந்துக்கள் பட்டியலில் பிரிட்டிஷ்காரன் சேர்த்து விட்டா அதுக்கு இவர்களே செஞ்சுட்டாங்க. அதாவது ஜெயின மதத்தவர்கள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, புது பௌத்த மதத்தவர் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அவர்களெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கணக்குக்கு அந்த சீக்கியர்களை சேர்த்து இந்துக்களை அறிவிக்கப்பட்டாங்க, அறிவி அறிவிக்கப்பட்டாகிவிட்டது. ஸோ இதற்கு அவர்கள் ஆரம்பத்திலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. பல அவர்களுடைய மத சடங்குகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வைத்து இந்தியாவிலேருந்து தனியாக போகணும் அப்படின்னு சொல்லி அவ்வப்போது போராட்டம் செய்து தனிநாடு கோரிக்கை வைத்து ஆயுத போராட்டங்கள்லாம் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பிந்திரன்வாலைக்கு அப்புறம் நின்று போச்சுன்னு வச்சுங்களேன். நின்று போனதுக்கப்புறம் மீண்டும் இப்போது அது மீண்டும் துளிர்விட துவங்கியது. துவங்கிய போது என்னன்னா, இதுக்கு தலைமையிடமாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்தியா நினைக்கிறது என்னன்னா கனடா. ஏன்னு கேட்டிங்கன்னா, எண்பதுகளில் இந்திரா காந்தி செத்த போது நடந்த கலவரத்துலேயும் சரி, அங்கே வந்து ஆயுத போராட்டங்கள் நடந்த காலத்துலேயும் பெருவாரியான இவர்கள் சீக்கிய மக்கள் வந்து கனடாவுக்கு குடிபெயர்ந்தாங்க. இப்போ மூணாவது ஜென்ரேஷன் அங்கே இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்திய வம்சாவளி எம்பிக்கள் வந்து கனடாவில் மட்டும் பத்தொன்பது பேர் இருக்காங்க. அதில் வந்து லிபரல் கட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறு பேர் இருக்காங்க. சரிங்களா? எதிர்கட்சியிலையும் சீக்கியர்கள் எம்பிக்களாக இருக்காங்க. அதே மாதிரி சீக்கியர்கள் மட்டும் நான் சொல்கிறேன், சீக்கியர்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு எம்பிக்கள் இருக்காங்க. எங்கே? கனடாவில். மூன்று கேபினட் அமைச்சர்கள் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் கனடாவில் இருக்காங்க. குறிப்பாக அந்த நாட்டுடைய நேஷனல் செக்யூரிட்டி, அதாவது பாதுகாப்புத்துறை இருக்குல்ல, தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளியை சேர்ந்த அனிதா ஆனந்த். இவர் தான் எப்படின்னா நம்ம அந்த நாட்டோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். சரிங்களா? ஒரு நான் இன்னொரு நாட்டுடைய பூர்வக்குடியை சேர்ந்த ஒருத்தர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டராகவே இருக்கிற இடம் எது அப்படின்னா கனடா. சரிங்களா? இது ஒன்று. அது போக மூன்று கேபினட் அந்தஸ்து மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அங்கே வந்து சீக்கியர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பாப்புலேஷன் அங்கே இருக்குது. குருத்வாராக்கள்லாம் கனடாவில் நிறையா இருக்குது. அதே மாதிரி அமெரிக்காவிலேருந்து கனடா போகிற அந்த ட்ரக் டிரைவர்ஸ் இருக்காங்கல்ல, அதில் வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் சீக்கியர்கள், இந்தியர்கள்ன்றதை தாண்டி சீக்கியர்கள். ஸோ இப்படி செல்வாக்கு படைத்த கனடாவில் செல்வாக்கோட திகழக்கூடிய, அரசியலில் செல்வாக்கோட திகழக்கூடிய ஆளும் கட்சி இப்போ ஜஸ்டின் ட்ரூடோ இருக்காரு பிரைம் மினிஸ்டர், அவருடைய லிபரல் கட்சியை சேர்ந்த இப்போ நான்கு ஐந்து எம்பிக்களே இருக்காங்கன்னா பார்த்துங்க. அப்படி அப்படி இருக்கும்போது இவர்களுடைய அழுத்தம் வந்து அங்கே எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிநாடு போராட்டம் மீண்டும் லைட்டாக துளிர் விட தொடங்குது. ஆனால் அப்போ காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது, தடை செய்யப்பட்ட அமைப்பு இந்தியாவில். இவர்கள் வந்து தனிநாடு வேண்டும், பஞ்சாபை தனிநாடாக பிரிக்கணும்னு இருக்காங்க. இவர்கள் விரும்புவதில் யூரோப்பில் ஃபுல்லாகவே இருக்காங்க, பிரிட்டனில் இருக்காங்க, யூஎஸ்ல இருக்காங்க, பிரான்ஸில் இருக்காங்க, ஜெர்மனில் இருக்காங்க, அதே மாதிரி கனடாலையும் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ இதில் இவர்களுக்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணி தர்றது இதில் ஒரு முக்கியமான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஹர்தீப் சிங் நிஜார் அப்படின்றவர் தான் வந்து இந்த சீக்கியர்களுக்கு பணம் வசூல் பண்ணி தர்றது, அவர்களுக்கு ஆயுதம் வாங்குவதற்கான எல்லா ஏற்பாடு செய்யறது, இந்த மாதிரியான பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து இந்தியாவை பொறுத்தவரை ஒரு தேடப்படும் குற்றவாளியாக இருக்கார். என்ஐஏ வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அவர் வந்து இருக்கு அவர் வந்து கெனடியன் சிட்டிசன், கனடாவில் ஃப்ரீயாக வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னு கேட்டால் அவர் கனடா சிட்டிசன். நீங்கள் ஏதாவது பொய் வழக்கு போடுவீங்க, அதை போடுவீங்க, இதை போடுவீங்க அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனடா அரசு அவர் மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர் வந்து குருத்வாராக்கெல்லாம் ஒரு குருத்வாராவை பார்த்துட்டு இருந்தார். இந்த நிலையில தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் திடீர்னு கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு, ஐந்தாறு மாதத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ப பஞ்சாப்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்தது. கலவரம்னு சொல்ல முடியாது, காவல் நிலையத்தை தாக்கி போலீஸ்காரர்களை கொன்னுட்டாங்க. ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு ஒரு ஒருத்தரை விடுவிப்பதற்காக போனாங்க. அந்த சம்பவத்தில் இறந்துட்டாங்க. ஸோ அது வந்து பரபரப்பை ஏற்படுத்தும் போது தான் புதிதாக ஒரு தலைவன் அங்கே முளைத்தார். அவரை பிடிச்சி இப்போ தான் அசாமில் உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பியும் இந்த நிசாரோட பேர் வந்து பயங்கரமாக பிரபலமாகுது. இப்படி இருக்கும்போது அவரை பிடித்து உள்ளே போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது பேரை பிடிச்சி அஸ்ஸாம் ஜெயிலில் போட்டாங்க. போட்ட நிலையில் இவரை வந்து நிஜாரை வந்து போட்டு தள்ளணும்னு சொல்லி முடிவு பண்ணி, அதாவது இஸ்ரேலில் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும். எப்படின்னா இஸ்ரேல் உளவுப்படை வந்து அவர்களுக்கு எதிரிகளை இருபது வருடம் பதினைந்து வருடம் கூட காத்திருந்து வெளிநாட்டில் போய் போட்டு தள்ளிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. அதே போல் ஒரு சம்பவம் தான் கனடா நடந்திருக்கு. இந்த நிஜாரை போய் ஒரு நாள் அவர் அந்த குருத்வாராவில் போய் காரில் இறங்குறாரு. இறங்கும்போது இரண்டு பேர் வந்து ஒருத்தர் வந்து சரமாரியாக சுட்டு சுட்டுறாரு. அதில் ரத்த வெள்ளத்தில் அவர் செத்து போயிடுறாரு. அந்த ரெண்டு பேருமே எஸ்கேப். அப்போ இதை பற்றி வந்து நிறைய செய்திகள் வருது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய செய்திகள்லாம் என்ன வருதுன்னா, இந்திய உளவுத்துறையான ராவை புகழ்ந்து பலர் வந்து ட்விட்டு போடுறாங்க, அதை போடுறாங்க, இது போடுறாங்க, இந்தியா பயங்கரமாக இதாகிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அருமையான ஒரு வேலையை செஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு. இதற்கெல்லாம் வந்து யார் காரணம் அப்படின்னா இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், குறிப்பாக ரா அருமையாக திட்டம் தீட்டி இவரை காலி பண்ணிடுச்சுன்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு சுட்டு கொல்லப்பட்ட உடனே அவர்கள் சொன்னது, அதாவது அங்கே உள்ள சீக்கிய மக்களும் அந்த டைகர் ஃபோர்ஸை சேர்ந்தவர்களும் இதற்கு இவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு காரணம் இந்திய உளவுத்துறை தான் ஒரு மணி நேரத்தில் அவங்க சொல்லிட்டாங்க. சரியா, இதற்கு ஆதாரம் இருக்கா இல்லையா, விசாரணையில் என்ன வந்தது அப்படின்றலாம் அடுத்து பார்ப்போம். ஸோ இப்படி சொன்ன உடனே இது பூரா பரவுது. அப்புறம் வந்து என்னன்னா கனடா அரசு, ஏன்னா இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் துப்பாக்கி எப்படி கிடைக்கும் ஏகே ஃபார்ட்டி செவன்னு. ஸோ அப்போ என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது என்னன்னா அங்கே உள்ள தூதரகங்கள் இருக்கு இல்லையா, கனடா தூதரகத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் பாதுகாப்புக்கு இருக்கும் இல்லையா, இந்திய அதிகாரிகள்லாம் வச்சுருப்பாங்க, இது பண்ணியிருப்பாங்க. இதை பயன்படுத்தி வந்து இந்த நிஜார் வந்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்றத அவர்கள் ஸ்மெல் பண்ணதா அங்கே உள்ள தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்கே உள்ள பேப்பர்ல அதை போடுறாங்க. இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, இந்த விசாரணை எப்போன்னா ஜூன் மாதம் அவர் கொல்லப்படுறாரு. இப்போ ஆகஸ்ட் செப்டம்பர் ரைட்டா, செப்டம்பர் ஆயிடுச்சா. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இந்த இரண்டு மாத விசாரணையில் இந்தியாவோட கை இதில் இருக்குது, இந்திய உளவுத்துறை தான் இவரை வந்து கொண்டிருக்கு, அவர்கள் நாட்டில் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கலாம், ஆனால் அவர் வந்து எங்கள் நாட்டோட சிட்டிசன் அப்படின்னு சொல்லி என்ன யார் சொல்கிறாங்கன்னா ஜஸ்டின் ட்ரூடோ சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்திய தூதரை வெளியேற்றுறாங்க அங்கிருந்து. அவர் பேரையே சொல்லலை, அந்த தூதரை வந்து வெளியேற்றுவதாக அறிவி அறிவிக்கிறாங்க. அறிவித்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே இந்திய அரசு என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் உள்ள கனடா தூதரை அழைத்து இன்னும் நாலு நாளில் நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி இவரை பதிலடி கொடுத்து துரத்தி அடிக்கிறாங்க. அப்போ இது என்னன்னா பெரிய இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகுது. இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆகும்போது இன்டர்நே இந்தியன் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் குறிப்பாக வந்து ஜெய்சங்கர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெய்சங்கர்னு இல்லை, இன்டர்நே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மீது பழி போடுவதற்கும் இந்தியா வந்து தவறான ஒரு விஷயத்தில் வந்து இந்தியா இப்படி செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் மீது பழி போடுறாங்க. நாங்கள் வந்து ஒரு ஜனநாயக நாடு, இது போன்ற செயல்களில் நாங்கள் எப்போதுமே ஈடுபட்டதில்லை. ஆனால் எங்கள் மீது வீண் பலியை சுமத்தி இது போன்ற ஒரு செயலை செய்திருக்கிறார்கள். ஓ ஸோ ஸோ அதற்கு பழிவாங்கும் விதமாக அவர்கள் தூதரை நான் திருப்பி அனுப்புகிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே இது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, இப்போ இன்டர்நேஷ்னல் இஷ்யூ ஆயிடுச்சு. உடனே வந்து யூகேவும் அமெரிக்காவும் தீவிரமாக காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, இந்த விவகாரம் குறித்து ட்ரூடோ எங்கிட்ட சொன்னார், ஸோ இதை வந்து நாங்கள் உற்று நோக்கி வருகிறோம், இதில் வந்து இந்திய அரசு கை இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார், இதை பற்றி நாங்கள் தீவிரமான விசாரணை நடத்த சொல்லியிருக்கிறோம், இதை நாங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த விவகாரத்தில் நிச்சயமாக என்ன நடக்குது அப்படின்றத நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து என்னென்னா, இந்த கனடா தூதரை வெளியே அனுப்பிய விவகாரத்தில் அமெரிக்காவும் தலையிட ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் சில நாடுகளும் உள்ளே வருது ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கனடாவுக்கு ஆதரவாக. அப்படி பார்த்தா பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்திய நாடு, இப்போ நம்ம ஒரு இந்தியனாக இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்திய நாடு இந்தியாவில் தனிநாடு கேட்கக்கூடிய காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸ் அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய ஒருத்தரை கொண்டான்னா நம்ம வந்து அவரை தீவிரவாதியாக பார்க்குறோம். சரி, அப்போ அவர் ஒரு இந்தியர் தான், ஆனால் அவர் ஒரு தீவிரவாதி. ஆனால் சுட்டு கொன்னது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா அப்படின்னு பார்க்குறோம். அவர்கள் இந்திய தேசபக்தர்கள் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு அரசுடைய போராளின்னு பார்க்கலாம்ல. அங்கே உள்ள இதுக்கு பொறுப்பான அமைச்சர் யார் தெரியுமா? அனிதா ஆனந்த். அவர் வந்து இந்திய வம்சாவளி. ஏன்னா இப்போ அவருக்கு குடைச்சல் கொடுக்கும்போது கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ மூன்று பேருமே இந்தியர்கள். இதில் நீங்கள் யாரை எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரியா? மூன்று பேருமே இந்தியர்கள். ஒரு இப்போ வந்து கரண்ட்ல இருக்கிறது நம்ம இந்தியாவோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதனால் பொதுவாக நம்ம வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். ஆனால் பாதிக்கப்பட்ட இரண்டு பேருமே இந்தியர்கள் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டும். ஏனென்றால் அமைச்சராக இருப்பவர்கள் அவருக்கு அங்கே ஆப்படிப்பாங்கல்ல, என்ன உங்கள் இந்தியா என்ன கனடா டிஃபென்ஸ் எப்படி இருக்கோ, நீங்கள் வந்து அந்த நாட்டிலேருந்து வந்தவங்க உங்களை வந்து நாங்கள் அமைச்சராக நியமித்திருக்கிறோம், ஆனால் உங்கள் இது படிநிலை கீழே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அவருக்கு அவ பேர் தானே. அந்த மாதிரி இப்போ வந்து மூன்று பா மூன்று பேருமே இந்தியர்களாக இருக்காங்க. சுட்டு கொன்னவரும் இந்தியர்னு அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள், செத்தவரும் வந்து சீக்கியர் இந்தியர், அவரை வந்து இந்தியா தான் சுட்டு கொண்டுருச்சு, ரா தான் சுட்டு கொண்டுருச்சுன்னு அவர்கள் குற்றம் சாட்டுகிறாங்க. அந்த மினிஸ்டர், கனடா மினிஸ்டர் இருக்கார்ல, இந்திய வம்சாவளியை சேர்ந்த அனிதா ஆனந்தும் இந்தியாவை குற்றம் சாட்டுகிறார் அந்த அரசு. சரியா? ஸோ இப்போ இப்படி ஒரு சிக்கல் வந்து சிக்கலான சூழ்நிலைலாம் அங்கே ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் தீரா பகை ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா இது இவ்வளோ சீக்கிரம் தீரக்கூடிய விஷயம் கிடையாது. இதில் அமெரிக்கா தலையிடுது, பிரிட்டன் தலையிடுது, எல்லாமே தலையிடுறாங்க. எனவே இந்தியா செய்தது சரியா தவறா? இந்தியா உண்மையிலேயே இந்திய உளவுத்துறை தான் அவரை கொன்றதா, இல்லை கொன்று விட்டு அது இல்லை என்று இந்தியா மறுக்கிறதா அப்படின்றது விசாரணையில தெரிய வரும். அதே மாதிரி அவர் தீவிரவாதியா இல்லையா, இந்தியா தீவிரவாதின்னு சொல்லுது, அவர் வந்து எங்கள் நாட்டு பிரஜை அப்படின்னு சொல்லி கனடா சொல்கிறாங்க. அவர் வந்து நீங்கள் வேணால் குற்றம் சாட்டலாம், அவர் இங்கே அமைதியாக தான் இருக்காரு, குருத்வாரா வச்சுட்டு இருக்காருன்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் எது உண்மை என்பதெல்லாம் விசாரணையில் தெரிய வரும். அதுவும் இது யாரோட விசாரணையில் என்ன உண்மை வருது அப்படின்றது அவரவர்கள் வாயிலிருந்து யார் வாயிலிருந்து வருதுன்றதை பொறுத்து நாமெல்லாம் முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் கனடாவும் இந்தியாவோட உறவு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஜஸ்டின் ட்ரூடோ வந்து நம்ம ஜி மாதிரி, மோடி ஜி மாதிரி தான் அவரும், பெரிய பில்டப் பார்ட்டி, ஆனால் நல்ல மனுஷன்.
யாருக்கும் தீங்கு இழைக்காத ஒரு நபர் தான். அவர் வந்து அப்படியே படம் காட்டுவார், இப்படி பில்டப் கொடுப்பார், அப்படி செல்ஃபி போடுவார், இப்படி செல்ஃபி போடுவார். மக்களை வந்து இளம் வயதிலே பிரதமர் ஆனவர். அவர் இடையில வந்து இந்தியாவை பற்றி ஒரு கருத்து சொன்னதுக்கு நம்ம குஷ்புவெல்லாம் விட்டு அவரை வந்து பிஜேபியில் சேர்ந்த உடனே குஷ்புவெல்லாம் வந்து அவரை கண்டிச்சாங்க. ஒரு நாட்டுடைய பிரதமரை வந்து யார் கண்டிக்கிறான்னா நம்ம குஷ்பு மேடம்லாம் கண்டித்து அறிக்கையெல்லாம் விட்டாங்க அப்படின்னா பார்த்துங்க. ஸோ பிஜேபி எப்படி அவர்களை டீல் பண்ணதுன்னு சொல்லி ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவம் இருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் இந்தியா செய்ததா இல்லையா என்பது விசாரணையின் முடிவில் தெரிய வரும். யாருடைய விசாரணை என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.